பவித்ராவை நம்ம கூட கூட்டிட்டு போலாம்.
இல்லை பொன்னி, வேணாம், அது சரியா வராது.
ஆ, என்ன சொல்றீங்க? ஏங்க, ஏன் பவித்ரா நம்ம கூட வரக்கூடாது? நாம எல்லாரும் இந்த வீட்ல இருந்து போகும்போது அந்த பொண்ணை மட்டும் எப்படி தனியா விட்டுட்டு போறது?
இல்லை பொன்னி, நம்ம சூர்யா பவித்ரா கிட்ட நடந்துக்கிற விதத்தை பார்த்தல?
ஆமாங்க, பாவம் பவித்ரா, அதை நினைச்சு அவளும் வருத்தப்பட்டா. இவ எப்படி மனசு கொஞ்சம் கூட வருத்தப்படாம அப்படி பேசுறானே தெரியல. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இல்லை பொன்னி, அவன் வருத்தப்படாம இல்லை, அவன் என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினான்.
என்ன சொல்றீங்க? சூர்யா உங்ககிட்ட வந்து பேசினானா?
ஆமாம் பொன்னி, நான் பவித்ரா கிட்ட ரொம்ப அதிகமாக பேசிட்டேன், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அப்படி பேசினதுக்கு அப்புறம் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணான்.
ம், அவன் செஞ்சது தப்பு தானே? அப்போ அவனுக்கு உறுத்தல் இருக்கதான் செய்யும். அது சரி, அதுக்காக எதுக்கு பவித்ரா நம்ம கூட கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
அப்படி இல்லை பொன்னி, அவன் அப்படி கில்ட்டியாக ஃபீல் பண்ணும்போது கோயிலுக்கு போனா அவளை பார்க்கும் போதெல்லாம் மனசு கஷ்டமாகவே இருக்கும், அதனால் அவள் வர வேணான்னு சொன்னான். நாம் வேணா இன்னொரு தடவை எங்கேயாவது போகும்போது நாம் பவித்ராவை கூட்டிகிட்டு போவோம்.
செய்யறதையும் செஞ்சுட்டு நல்ல புள்ளையாட்டம் உன் அப்பா கிட்ட வந்து இப்படி வேற பேசிட்டு போயிட்டியா? சரியான திருட்டு புத்திடா உனக்கு.
என்ன பொன்னி, என்ன யோசிக்கிற? அவன் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறான், வருத்தப்படுறான். நம்ம பையனை நாம புரிஞ்சிக்காம வேற யாரு புரிஞ்சுக்குவாங்க சொல்லு?
அவனை எல்லாரும் புரிஞ்சுதான் நடந்துக்கிறாங்க. ஆனா அவன்தான் உண்மையான அன்பு எதுன்னு என்னைக்கு புரிஞ்சுப்பான்னு தான் தெரியல. இல்லங்க, நீங்க சொல்ற மாதிரி தான் அந்த பொண்ணும் என்கிட்ட சொன்னா. நேத்திக்கு நடந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஆன்ட்டின்னு. ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கு, எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு. நானும் உங்க கூட கோயிலுக்கு வரேனேன்னு ஆசையா கேட்டா. இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
பொன்னே, ஒரே விஷயத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்ப்பாங்க. நாம நம்ம சூர்யா சைடில் இருந்தால் அதை பார்க்கணும்.
ஆ, அது சரி, அந்த பொண்ணு பாவங்க, கோயிலுக்கு வரணும்னு ஆசையா கேட்டா. இப்ப என்ன பண்றது?
இங்கே பாரு பொன்னி, அப்படி எங்கேயாவது போகணுன்னா பீச்சுக்கோ பார்க்குக்கோ சினிமா தேட்டருக்கோ போக சொல்லு. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்கு. வேணா பணத்தை கூட கொடுத்து அனுப்பு.
ஐயோ என்னங்க நீங்க, நீங்க போய் இப்படி பேசுறீங்க? அந்த பொண்ணு இந்த மாதிரி பீச்சுக்கு பார்க்குக்கு போகணும்னு ஆசைப்படுற பொண்ணெல்லாம் இல்ல. நாமெல்லாம் ஒன்னா கோயிலுக்கு போறோமே, நானும் கோயிலுக்கு வரேன்னு ஆசையா கேட்டா. இப்படி போய் நான் அவகிட்ட எப்படி சொல்ல முடியும்?
சரி, என்ன பண்ணலான்னு சொல்ற? பவித்ராவை கூட்டு போய் நிற்க வச்சு நம்ம பையனை குற்றவாளியாக ஃபீல் பண்ண வச்சிருவோமா?
அவனே ஒரு மாதிரியா இருக்கு, மனசுக்கு உறுத்தலா இருக்குன்னு சொல்றான். நீ பெத்த புள்ள, அவனை பத்தி யோசிக்காம யாரோ பெத்த புள்ள பவித்ரா ஏதோ ஆசைப்படுறான்னு சொல்ற. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு நாம பெத்த புள்ள சூர்யா முக்கியமா, இல்ல யாரோ பெத்த புள்ள பவித்ரா முக்கியமா?
சந்தேகமே இல்லைங்க, எனக்கு பவித்ரா தான் முக்கியம்.
பதில் சொல்லு பொன்னி.
இப்படியெல்லாம் கேட்டா நான் என்ன சொல்றது?
இல்ல பொன்னி, நான் சொல்றது சொல்லிட்டேன். இதுதான் என்னோட ஃபைனல் டிசிஷன். அந்த பொண்ணு பவித்ரா நம்ம கூட வரக்கூடாது. இங்க பாரு, ஒருவேளை உனக்கு அந்த பொண்ணுகிட்ட சொல்றதுக்கு சங்கடமா இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு. அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லு, நான் போய் பேசிக்கிறேன்.
என்னங்க, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போறோம். வீட்ல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நீங்க மட்டும் ஏன் இப்படி முகத்தை தொங்க போட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விசாலம். மூர்த்தி கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தான், இன்னும் ஃபோன் வரல. அதுதான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கு.
மூர்த்தியா? இப்ப எதுக்குங்க அவன்கிட்ட பேசிக்கிட்டு? எதுவா இருந்தாலும் நாம இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாமே.
ஆ, இந்தோ அவன் தான் கால் பண்ணுறான். சொல்லு மூர்த்தி.
பார்ட்டி வந்துட்டாங்கண்ணே. நீங்கள் உடனே வந்தால் அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டு முடிச்சிடலாண்ணே.
இப்போவே பணத்தை கொடுத்துருவாங்கல்ல?
இப்போ கையில் பணத்தோடு தானே நிற்கிறாங்க. நீங்கள் உடனே வாங்க.
சரி மூர்த்தி, நல்லது, நான் உடனே வந்துடுறேன்.
சரிண்ணே.
சரி விசாலம், நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி ரெடியா இருக்காங்க. நீங்க இப்ப போய் போறேன்னு சொல்றீங்க?
லீஸுக்கு எடுக்க போகிற பார்ட்டி பணத்தோடு வந்து நிற்கிறான். நான் போய் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டு பணத்தை வாங்கி தங்கமுத்துட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏன்னா அவன் வேற ஏதாவது பிரச்சனை பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான். அப்புறம் விசாலம், மூஞ்சி இப்படி தொங்க போட்டு வச்சுக்காத. அப்புறம் எல்லாரும் என்ன ஏது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. புரிஞ்சுக்கோ. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரிங்க.
என்ன கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ. ஆ ம், பார்த்துக்கோ.
பாப்பா, நாம இன்னைக்கு நம்ம ஊர் கோவிலுக்கு போக போறோம். நீயும் நல்லா வேண்டிக்கோ. அப்பா மனசு மாறி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா? வேண்டிக்கிறியா?
பவித்ரா,
வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள்.
ஆ, உன்னை பார்க்கலான்னு தான்மா நாங்கள் வந்தோம்.
ஐயோ, என்ன பார்க்கவா? என்ன அங்கிள் நீங்க சொல்லிருந்தா நானே வந்திருப்பேனே. நீங்க ஏன் இவ்ளோ தூரம் வரணும்?
பரவாயில்லம்மா, அதனால ஒன்றும் இல்லை.
வாங்க அங்கிள், உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல, வேணாம்மா, இருக்கட்டும். உனக்கு இங்கே எல்லாமே வசதியாக இருக்குல்ல?
ஆ ஆமா அங்கிள், பொன்னி ஆண்டியும் பவன் ஆண்டியும் எனக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏர் கூலர்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ சரி சரி, ரொம்ப நல்லதும்மா. உனக்கு ஏதாவது தேவைன்னா கூட என்கிட்ட கேளு, நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க அங்கிள்.
அப்புறமா நடந்ததை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாமா. சூர்யா அவசரப்பட்டதுனால தப்பு நடந்து போச்சு. அதுவும் மனசு ரொம்ப பாதிச்சிருச்சுன்னு பொன்னி சொன்னான். அதுக்காக தான் உன்னை பார்க்கலான்னு வந்தோம்.
பரவாயில்ல அங்கிள், வேணும்னே யாரும் அப்படி பண்ண மாட்டாங்களா அங்கிள்?
அவன் வேணும்னு தாம்மா பண்ணிருக்கான். இப்பவும் வேணும்னு தான் இவரை தூண்டி விட்டுருக்கான். அது தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. இவரும் அது தெரியாம வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆண்டி முகையே வாடி போயிருக்கு. அங்கிள் ஏன் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசுறாரு?
ஆமாம்மா, வேணும்னு பண்ணல தான். இருந்தாலும் என் பையனுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு. அதான்.
ஆமா அங்கிள், அவன் கண்டிப்பா மன கஷ்டத்தோட தான் இருப்பான். என்னை வீட்டை விட்டு துரத்தலல்ல, அதான் ரொம்ப வேதனையில இருக்கான். நான் எதுவும் நினைச்சுக்கல அங்கிள், அத அவர்கிட்ட சொல்லிடுங்க. எல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தானே.
ஆ சரிம்மா, நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அப்புறமா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டதா பொன்னி என்கிட்ட சொன்னா.
ஆமா அங்கிள்.
அது விஷயமாவும் தான் பேச வந்திருக்கேன்.
சொல்லுங்க அங்கிள்.
இல்லை, கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. ஆனால் இப்போது நிலைமை சரியில்லை. ஏன்னா நீயும் சூர்யாவும் அங்கே வந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது உங்கள் ரெண்டு பேருக்குமே சங்கடமாக இருக்கும். அதான் நீ இந்த தடவை கோயிலுக்கு போகும்போது வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நடந்த விஷயம்லாம் அவன் மனசுக்குள்ளே இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன். இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் பொன்னி ரொம்ப தயங்கிட்டு இருந்தா. அதான் நானே சொல்கிறேன்னு நானே இங்கே வந்தேன். இந்த ஒரு தடவை தாம்மா, அடுத்த தடவை நாங்கள் எங்கே போனாலும் நீ எங்கள் கூட தாராளமாக வரலாம்.
ம், சவாலை விடுற நீ என்ன பண்ணாலும் உன்னால கோயிலுக்கு வரவே முடியாது. அத எங்க அப்பாவே சொல்லிட்டாரு. அவரை தாண்டி நீ எப்படி வரேன்னு பாக்குறேன். எப்படி என் செக்கு?
இது உன் வேலையா சூர்யா?
என்னம்மா யோசிக்கிற? என்னடா இப்படி கொஞ்சம் கூட நியாயமே இல்லாமல் பேசுகிறாருன்னா?
ஐயோ, அப்படிலாம் இல்லை அங்கிள்.
எனக்கு வேற வழி தெரியலம்மா.
அங்கிள், இதை நீங்க என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லையா அங்கிள். நான் யாரு? இந்த வீட்ல கெஸ்டா தங்கியிருக்கிறவ. நீங்க நினைச்சா என்கிட்ட எதுவுமே சொல்லாம என்னை விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா என் மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு நீங்களே வந்து சொல்றீங்க பாருங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அங்கிள். நான் வரல அங்கிள், நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
நான் தான் சொன்னேன்ல பொன்னி, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, புரிஞ்சுக்குவான்னு சொல்லி.
ம், ஆமாங்க, இவ ரொம்ப நல்ல பொண்ணுதான். அதனாலதான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நம்ம முன்னாடி நின்னுகிட்டு இருக்கா. என்னால முடியல பவித்ரா, என்னால எதுவும் செய்ய முடியாம போயிடுச்சு. என்ன மன்னிச்சிடுமா.
ஆ சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
ம் ம் சரி அங்கிள்.
வா பொன்னி, வா பொன்னி, வரோம்மா.
சரி அங்கிள்.
பொன்னி.
என்னோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் தெரிஞ்சவன் நீ. எவ்வளவோ போராட்டம் வந்த போதும் நீ என்னை விட்டு போனதே இல்லை. ஏன் ராஜாராமுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போனப்ப கூட என்னை விட்டுட்டு போன மாதிரி போன நீ எப்படியோ மறுபடியும் என் கைக்கே வந்துட்ட. திரும்பவும் அதே மாதிரி ஏதாவது நடந்து என் கைக்கே மறுபடியும் வந்துட மாட்டியான்னு இருக்கு.
டைம் ஆயிடுச்சு, சைன் பண்ணிடலாமா?
பண்ணிடலாங்க.
ஆ சரி அண்ணா வாங்கண்ணே, அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டுடலாம். அண்ணே அண்ணே என்னாச்சுண்ணே?
ஒன்றும் இல்லை மூர்த்தி, கொஞ்சம் பழைய ஞாபகம், அவ்வளோதான்.
நீங்கள் வருத்தப்படாதீங்கண்ணே, நம்ம என்ன கடையை விற்கவா போகிறோம்? லீஸுக்கு தானே விட போகிறோம். நமக்கு வேணும்னா லீஸ் முடிஞ்சு கடையை மீட்டுக்கலாம். டைம் ஆயிடுச்சுண்ணே, அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டுடலாம் வாங்க.
ஆ.
ஏன் பொன்னி, அண்ணனே போய் பவித்ரா கிட்ட பேசிட்டாராக்கும்.
ஆமா பவுனு, அவரே பேசுனதுனால தான் என்னால இந்த விஷயத்துல ஒன்றும் பண்ண முடியல.
சரி விடு, என்ன பண்றது? இன்னொரு முறை நம்ம போகும்போது வேணா அவளை கூட்டிட்டு போவோம்.
இல்ல பவுனு, அவர் அந்த மாதிரி பேசும்போது பவித்ராவோட முகத்தை பார்த்துருக்கணுமே. அவ என்ன ஒரு பார்வை பார்த்தா. நான் உங்க குடும்பத்துல ஒருத்தி இல்லைங்கிறதுனால தானே என்னை உங்களோட கோயிலுக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்கன்னு கண்ணிலேயே கேட்ட மாதிரி இருந்தது. அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன் பொன்னி, நீ சொல்ற மாதிரி நினைக்கிறதுக்கு அவ ஒண்ணும் நம்ம வீட்டு பொண்ணு இல்லையே, வெளியில உள்ள பொண்ணு தானே. அதனால அவ அப்படியெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டா பொன்னி. நீ ஏன் இப்படி மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்க?
இல்ல பவுனு, அவ யாரோ ஒரு பொண்ணு இல்ல, அவ நம்ம வீட்டு பொண்ணு, என்னோட மூத்த மருமக. அவளுக்கு இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்கு. இது சூர்யாவோட அவளுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம். ஆனா சூர்யா பண்ண காரியத்தினால இன்னைக்கு யாரோ ஒருத்தியா நிக்கிறா. அதுவும் இந்த நேரத்துல பத்திரமா அவளை பாத்துக்க வேண்டியவனே இந்த சூர்யாதான். ஆனா அவன் அவளை உதறி தள்ளிட்டு இன்னைக்கு வேற ஒருத்திய கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு அதுக்கான வேலைகளை பார்க்க போகும்போது அவ மனசு என்ன பாடுபடும்.
அம்மா விடுமா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, அதான் சாயந்தரம் கிளம்பி வந்துடுவோம்ல. பவித்ரா நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்கம்மா, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பாங்க. நான் அவங்க கிட்ட பேசுறேன்.
இல்லடா சந்துரு, அவகிட்ட போய் உங்க அப்பாவே பேசுனதுனாலதான் அவளால மறுத்து எதுவுமே சொல்ல முடியல. நானும் உங்க கூட வருவேன்னு வாயை திறந்து அவளால ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியல. அதுதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
பொன்னி, நீ என்ன யோசிச்சு கவலைப்பட்டாலும் எதுவும் மாறப்போறதில்ல. அப்புறம் எதுக்கு நீ இப்ப சோகமா நின்னுட்டு இருக்க? இங்க பாரு, நீ வாடி போயிருக்கறதுனால அவ முகமும் வாட ஆரம்பிச்சிருச்சு பாரு. இங்க பாரு பொன்னி, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறோம். எல்லாரும் சந்தோஷமா போக வேண்டாமா?
இல்ல பவுனு, அந்த பவித்ரா பொண்ணு என்கிட்ட வந்து எவ்வளவு ஆசையா நானும் உங்க கூட கோயிலுக்கு வரேன்னு சந்தோஷமா சொன்னா. அவ அப்படி என்கிட்ட கேட்காம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, என்னால அவ ஆசையை நிறைவேற்ற முடியலல்ல. அவர் அப்படி சொன்னதும் அவ முகத்துல ஒரு ஏமாற்றம். அத பார்த்தனா அதுக்கப்புறம் எப்படி கோயிலுக்கு சந்தோஷமா போக முடியும் சொல்லு?
அம்மா இப்ப என்ன, நம்ம கோயிலுக்கு போகும்போது பவித்ரா சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பணும், அவ்வளவுதானே? சரி விடுங்க, நான் அதை பாத்துக்கிறேன். அம்மா நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்லம்மா, அப்புறம் ஏன் முகத்தை எப்படி வச்சிருக்க? பவுனம்மா நீங்களே என்னன்னு கேளுங்க, நான் போய் பவித்ரா கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போய் பேசிட்டு வா.
ம்.
ச்சே, சூர்யா சவால் விட்ட மாதிரி அவன் நினைச்சதை செஞ்சுட்டானே. யார் மூலமா காய நகர்த்தணுமோ அவங்க மூலமாவே நகர்த்தி நினைச்சதை செஞ்சு முடிச்சிட்டான். இப்போ என்ன பண்றது? பூவை தனக்கு சாதகமா வர வைக்கிறேன்னு வேற சொன்னான். இப்போ நம்ம அங்க போகலன்னா அவன் ஃப்ராடுத்தனம் பண்ணி அவன் நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிருவானே. ஐயோ, இதை நடக்க விட்டா இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே. இதை எப்படி தடுக்கிறது? வீட்ல எல்லாரும் வேற ரொம்ப வேக வேகமா கிளம்பிட்டு இருக்காங்க. என்ன பண்றது?
பவித்ரா,
ஆ சந்துரு, நீயா? ஆமா, நீ என்ன இங்க? நீ கோவிலுக்கு போலையா?
என்ன பவித்ரா, அப்பா உங்ககிட்ட வர வேண்டாம்னு சொன்னதும் அப்செட் ஆயிட்டீங்களா?
ஏய், அதெல்லாம் இல்ல சந்துரு.
பொய் சொல்லாதீங்க பவித்ரா, உங்க முகத்திலே எழுதி ஒட்டியிருக்கு நீங்க எவ்வளோ வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னு. நீங்க இங்க எப்படி இருக்கீங்க, அங்க அம்மா உங்களை விட சோகத்துல மூழ்கி போயிருக்காங்க.
என்ன சந்துரு சொல்ற?
ஆமா பவித்ரா, உங்களை கூட்டிட்டு போக முடியலையேன்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். எல்லாரும் சந்தோஷமா கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இன்னும் கிளம்பாம முகத்தை தொங்க போட்டுட்டு இருக்காங்க.
நானும் பார்த்தேன் சந்துரு. அங்கிள் என்கிட்ட வந்து சொன்னதும் அவங்களால எதுவும் செய்ய முடியலையேன்னு வருத்தத்தோட என்னை பார்த்தாங்க. நான் தேவையில்லாம வந்து என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு கேட்டிருக்கவே கூடாது. நான் என்னோட லிமிட் தெரிஞ்சு நடந்திருக்கணும்.
என்ன பவித்ரா இப்படி பேசுறீங்க?
இல்ல சந்துரு, நீங்க எல்லாரும் குடும்பத்தோட போறீங்கன்னு தெரிஞ்சும் நானும் வரணும்னு ஆசைப்பட்டது என் தப்பு தான்.
பவித்ரா, கோயிலுக்கு வரதுல என்ன இருக்கு? நேத்து மட்டும் இப்படி ஆகலேனா கண்டிப்பா அப்பாவே உங்களை கூட்டிட்டு போலான்னு சொல்லியிருப்பாரு. எல்லா பிரச்சனையும் அந்த சூர்யாவால தான். இப்பவும் அவன் எதுவும் சங்கடப்படக்கூடாதுன்னு நினைச்சுதான் இப்படி யோசிக்கிறாரோ என்னவோ.
ஆமா சந்துரு, இந்த எல்லா பிரச்சனையுமே அவன் ஒருத்தனாலதான். அவர் நினைச்சதுல தப்பே இல்ல சந்துரு. அவ்ளோ பெரிய மனுஷன் எனக்கு மரியாதை கொடுத்து என்கிட்ட வந்து பேசினதே பெருசு. அவர் நினைச்சிருந்தா பொன்னி ஆண்டி அவர்கிட்ட கேட்டப்பவே வரக்கூடாதுன்னு நீயே சொல்லிடுன்னு அப்படியே விட்டுருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. அங்கிள் ரொம்ப ஜென்யூன் சந்துரு.
ஆமா பவித்ரா,
ஒரு அப்பாவா தான் பையனுக்கு என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணிருக்காரு. ஆனா பொன்னி ஆண்டி தான் நான் கேட்டும் கூட்டிட்டு போக முடியலையேன்னு அப்செட் ஆயிட்டாங்க. எனக்கு அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு.
அப்ப நீங்களும் அம்மாவை நினைச்சுதான் வருத்தப்படுறீங்கன்னா அதையும் நீங்களே சரி பண்ணிடலாம் பவித்ரா.
நான் எப்படி சந்துரு சரி பண்றது?
ரொம்ப சிம்பிள் பவித்ரா. நீங்க என்கிட்ட சொன்ன மாதிரி அவங்களுமே எனக்கு எந்த வருத்தமும் இல்லைன்ற மாதிரி காட்டிக்கணும். அவங்கள சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா வழி அனுப்பணும், அவ்வளவுதான்.
என்னால எப்படி சந்துரு அதை பண்ண முடியும்? எப்படி சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்ப முடியும்? உன் அம்மாவை மட்டும் இல்ல, அங்க வச்சு என் வாழ்க்கையவே மாத்த திட்டம் போட்டிருக்கிற உன் அண்ணன் சூர்யாவையும் சேர்த்து சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்ப சொல்றியா? அது என்னால எப்படி பண்ண முடியும் சந்துரு?
ஆ, எனக்கு புரியுது பவித்ரா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. என்னடா இவன் இப்படி செல்ஃபிஷா இருக்கானே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க.
இல்ல சந்துரு, நான் அப்படியெல்லாம் நினைக்கல.
எனக்கே இப்படி கேட்கறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு பவித்ரா. வாய்ப்பு கிடைச்சா நானே உங்களுக்கு பாதுகாப்பா இருந்துருவேன். ஆனா அப்பா தாத்தா எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பா போய் ஆகணும்னு சொல்றாங்க. அதனால தான் இப்படி.
ஏய் சந்துரு, என்னால நீ எதுக்கு போகாம இருக்கணும்? நீ போயிட்டு வா. இப்ப நான் என்ன செய்யணும்? ஆண்டிய சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா பவித்ரா.
சரி, ஆண்டிய சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, போதுமா?
ரொம்ப thanks Pavithra. எல்லாரும் கிளம்ப போறாங்க, வாங்க போலாம்.
சரி சந்துரு. ஒன்னும் இல்ல சந்துரு, நீ உள்ள போ, நான் இங்க வெயிட் பண்றேன்.
ஆ.